Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் 2 நாளைக்கு எடுத்த வீடியோவை அப்படியே கம்பைன் பண்ணி தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் எடுத்த வீடியோ தாங்க. டே இன் my life மாதிரி தான். வீட்டில் என்னென்ன குக் பண்ணுறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வெளியில் மார்க்கெட் போயிருந்தோம். ரொம்ப நாள் கழித்து இங்கே ப்ரூனை நாட்டில் இருக்கிற செங்குராங் அப்படின்னு ஒரு லோக்கல் மார்க்கெட் இருக்குது. ஹோல்சேலாக வந்து நம்ம ஊரில் எப்படி சந்தை இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அங்கே எடுத்த வீடியோவையும் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வியாழக்கிழமை அன்றைக்கி ஆதவுக்கு வந்து ஸ்கூல் இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து அவனை ஸ்கூல் அனுப்பலை, லீவ் போட்டாச்சு. ஏன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை இளநீ வாங்கி குடித்தோம். அது அவனுக்கு ஒத்துக்கிறவே இல்லை. அந்த குடித்தது என்ன ஆயிடுச்சுன்னா நெஞ்சு சளி மாதிரி வச்சுக்கிச்சு. அதாவது மூக்கு வழியாக ரன்னிங் நோஸ் மாதிரி வரல, நெஞ்சிலே நல்லா சளி கட்டிக்கிருச்சு. புதன்கிழமை வரைக்கும் ஸ்கூல் போயிட்டு இருந்தான். அப்புறம் வியாழக்கிழமை வந்து ரொம்ப இருமலும் அதிகமாகிடுச்சு. சரி ஸ்கூலுக்கு போய் அங்கே அவன் கஷ்டம்தான் படுவான். அவனும் இருமி இருமி பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிரும். ஏன்னா இது வந்து டக்குன்னு வந்து ஸ்ப்ரெட் ஆகக்கூடியது தானே. அதனால் நாங்கள் அனுப்பலை. ஸ்கூலில் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் முடியலைன்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டில் தான் வந்து வச்சுருந்தேன். ஸோ நானும் சிரப் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வீட்டு வைத்தியமே நான் நிறைய பண்ணுவேங்க. கஷாயம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயில் பச்சை கற்பூரம்லாம் கலந்து வந்து தேய்ச்சி விடுவேன். எதுவுமே கேட்கல. நல்லா அந்த நெஞ்சு சளி போகவே மாட்டேன்ருச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த இஞ்சி சாறு தான் கொடுத்தேன். ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன்ல, இஞ்சி சாறில் தேன் கலந்து அந்த மாதிரி கொடுக்கவும் 2 நாள்லையே கம்ப்ளீட்டாக அது வந்து இப்படி வாமிட்டாகவே வந்துருங்க அந்த சளி. உண்மையாகவே இருக்கிற வீட்டு வைத்தியத்திலே அது ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்தளவுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் காலையிலே வந்துட்டு அடுத்த நாள் காலையில் செய்கிறதுக்கு இட்லி தோசை பண்ணுறதுக்கு அரிசி வந்து ஊற வச்சிடலான்னு ஊற வச்சுட்ருக்கேன். திணை அரிசி வச்சு தான் இட்லி பண்ணுறதுக்கு ஊற வச்சுருக்கேன். 1 கப்பு இட்லி அரிசி, 1 கப்பு திணை அரிசி, 3/4 கப்பு வந்து கருப்பு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதாங்க மெஷர்மெண்ட்டு. ஸோ காலையிலே ஊற வச்சிட்டோம்னா நைட்டு வந்து நமக்கு அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்ல. அதனால் வந்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிடணும். அந்த திணை அரிசியில் வந்து கொஞ்சம் அழுக்கு உமி எல்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிடணும். ஸோ திணையில் வந்து ஃபஸ்ட் டைமாக நான் வந்து இட்லி பண்ணியிருந்தேன். அதில் வந்து பொங்கல் பண்ணியிருக்கேன், வெண்பொங்கல் மாதிரி. ஆனால் இட்லி தோசை பண்ணதில்லை. நல்லா இருந்தது உண்மையாகவே. டிஃப்ரென்ஸே தெரியல. நார்மலாக நம்ம அரிசியில் பண்ணுற இட்லி தோசை அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. இப்போ ஓகேங்க. ஆதவுக்கு ஓரளவுக்கு சளிக்கு வந்து தேவையில்ல. அப்படின்னு நாங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் போயிருந்தோம், அங்கே புருனேயில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குலாம். பட் என்ன தான் வந்து நம்ம மெடிசன் கொடுத்தாலுமே அந்த நெஞ்சு சளிக்கு வந்து மெடிசன்ஸ்க்கெலாம் சரியே ஆக மாட்டேங்குது. மற்ற நம்ம வீட்டு வைத்தியம் பண்ணுறது தான் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ அந்த இஞ்சியும் தேனும் தான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ ஓகே. ஏன்னா ஆதவுக்கு வந்துச்சுன்னு வைங்களேன், அப்படியே வந்து முகிலுக்கு வந்துடும். ஏன்னா 2 பசங்களும் ஒன்றா தானே இருக்காங்க. நமக்கு தெரியாமையே அவன் தண்ணி குடிக்கிறதை இவன் வாய் வச்சு கொடுத்துருவான். ஒரே இதை வாங்கி சாப்பிட்ருவானுங்க. அதில் வந்து ஈஸியாக வந்து பரவிடும்.
ஸோ அது ஒருத்தவனுக்கு வந்துருச்சுன்னா அந்த 2 பேருக்கும் அதை நார்மல் ஆக்குறதுக்குள்ளேயே நமக்கு வந்து ஒரு வழி ஆகிடும். ஏன்னா அந்த பசங்களுக்கு ஏதாச்சும் முடியாமல் போயிடுச்சுன்னா நமக்கு வேலையே ஓடாது, அதையே யோசனை பண்ணுற மாதிரியே இருக்கும். அப்படி தான் போச்சு எனக்கு அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக. சரி நீ ஓகே, நீ இளநீ அதிகமாக வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டோம். இளநீ கொடுக்குறதும் நல்லது தான் குழந்தைங்களுக்கு. பட் ஒத்துக்கிறாமல் இருக்கிற டைமில் நம்ம என்ன பண்ணுறது? நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள், இது ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும், நியூட்ரிஷன் ப்ராப்ளமாக இருக்கும், நிறைய அதாவது விட்டமின் சி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களே என் கூட ஷேர் பண்ணுறீங்கல்ல. இப்போ ஒரு சில கமெண்ட் பார்க்கும்போது எனக்கு தெரியாத விஷயங்களே நான் வந்து கற்றுக்கிறேன். அப்புறமா மட்டை அரிசி தான் காலையில் வந்து ஊற வச்சுருந்தேன் எந்திரிச்ச உடனேயே. ஸோ அதை தான் வந்து குக்கரில் போட்டு சமைச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, அக்கா குக்கரில் சமைக்கிறீங்களே அது நல்லது இல்லையா அப்படின்ட்டு. ஏன்னா அது வந்து சுகர் வந்தாலும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. குக்கரில் சமைச்சு சாப்பிட்றது சுகர் வரத்தான் செய்யும். நான் வந்து அதை வடிச்சிடுறேன் இல்லையா, நிறைய தண்ணி வச்சு, அதனால பிரச்சனை இல்லை. வடிக்காமல் நம்ம சாப்பிட்டா தான் வந்துட்டு பிரச்சனை. எந்த அரிசினாலும் நம்ம வடித்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்புறம் நண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஹஸ்பண்ட். காலையிலே போயிட்டாங்க ஒரு 9 மணிக்கெலாம். நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கள் புரூனை நாட்டில் இருக்கிற ஜெருடாங் மார்க்கெட் வந்து கொஞ்சம் பக்கம். அந்த கடற்கரையில் போய் மீன் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்கெட் கொஞ்சம் பக்கம், ஒரு 15 நிமிஷத்துலேயே நாங்கள் போயிடலாம். ஸோ அதனால் காலையிலே போய் நண்டு வாங்கிட்டு வந்துட்டார். நெஞ்சு சளிக்கு வந்து இந்த நண்டு ரொம்ப நல்லது, அதுக்கு அது வந்து ரசம் மாதிரி வச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க இந்த பிள்ளைங்க மேலே. ஏதாச்சும் ஒன்றுனா அவருக்குமே வேலையே ஓடாது. ரொம்ப என்ன சொல்கிறது, அந்த பிள்ளைங்க மேலே ரொம்ப இதாக இருப்பார். ஸோ அதனால் வந்துட்டு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஸோ அந்த விதத்தில் பரவாயில்லன்னு சொல்லலாம் அவரை. அப்புறம் நண்டை வாங்கிட்டு வந்ததை நான் எடுத்து வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறையா இருந்தது நண்டு, 1 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு கொஞ்சம் குறைஞ்சிரும். ஸோ ஒரு கொஞ்சம் நண்டு எடுத்து ரசம் வச்சுட்டு கொஞ்சம் வந்து சும்மா கிரேவி மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அது ஒரு க்ளீன் பண்ணுறதுக்கே ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு. சின்ன சின்ன நண்டு தான், ஸோ ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். பெரிய நண்டு தான் ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது ஒன்றும் வந்து பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ரொம்ப பெரிய நண்டுலாம் கிடைக்கிறதில்ல. நண்டுக்குன்னே ஒரு சீசன் வரும், அந்த டைம் போனால் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இப்போ அந்தளவுக்கு சீசன் இல்லை. விலையுமே கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. $6 அந்த மாதிரி தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முன்னாடியெல்லாம் $10 அந்த மாதிரி தான் இருக்கும். பரவாயில்ல, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இல்லாட்டாலும் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. அப்புறம் நான் ரெண்டாக வந்து பிரிச்சுக்கிட்டேன், கொஞ்சம் கிரேவிக்கும் கொஞ்சம் ரசத்துக்கும். க்ளீன் பண்ணதை கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ரசத்துக்கு தேவையான மசாலா அதெல்லாமே அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த நெஞ்சு சளிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கடல் நண்டை விட இந்த வயல்காட்டில் கிடைக்கும் நண்டு, பொந்துக்குள்ளே இருக்கும் பார்த்திங்களா, சின்ன சின்ன நண்டு, பால் நண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இந்த நெஞ்சு சளியை கேட்கும். கடல் நண்டு எந்தளவுக்கு கேட்கும்னு தெரியல. நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, புரூனை நாட்டில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீன் நண்டெல்லாம் கிடைக்கிது, எங்களுக்கெல்லாம் கிடைக்கவே மாட்டேங்குது, ஊர் சைடு தான் நாங்கள் இருக்கோம், ஆனால் எங்களுக்கு எல்லாம் ஐஸில் தான் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணிடுறாங்க வேறு வேறு ஊர்களுக்கு. பட் இங்கே புரூனேயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. ஸோ இங்கே பிடிக்கிறத இந்த நாட்டுக்குள்ளேயே விற்கிறனால வந்து எங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கிது, விலையுமே வந்து குறைவாக இருக்கும். இப்போ நண்டு ரசம் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து நான் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நான் வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். நார்மலாக எப்படி நம்ம ரசம் பண்ணுவோம் அதே மாதிரி தான் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம இதில் நண்டு ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ புளி தண்ணி வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து ரசத்துக்கு நான் என்னென்னலாம் சேர்த்து அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். மிளகு 2 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, அரை ஸ்பூன் மல்லி, ஒரு தக்காளி, ஒரு 5-6 பல் பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு மையாக அரைக்கக்கூடாது, பேஸ்ட் மாதிரி கொரகொரப்பாக நம்ம ரசத்துக்கு அரைப்போம்ல அந்த மாதிரி தான் அரைச்சிட்டு மஞ்சள் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த அரைக்கையில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிடணும், அவ்வளோதான். இப்போ ரசத்துக்கு நமக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. நார்மலாக ரசத்துக்கு என்னென்னலாம் போட்டு அரைப்போம், அதில் வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து இஞ்சி மட்டும் சேர்த்துருக்கேன் கொஞ்சம். ஏன்னா இது வந்து நண்டு கொஞ்சம் வெடுக்கடிக்குமா, ஸோ இஞ்சி சேர்த்தோம்னா கொஞ்சம் அந்த வெடுக்கு ஸ்மெல்லெல்லாம் எடுத்துரும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெயில் தாளித்து நான் செய்யும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ பேனில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டு அப்புறமா வந்து ரசத்துக்கு நம்ம நார்மலாக கடுகு உளுந்து சீரகம் போடுவோம். ஆனால் இந்த ரசத்துக்கு வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு அதெல்லாம் சேர்க்கணும். ஏன்னா அந்த கறி ஃப்ளேவர் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த ரசம். ஸோ அதனால் நான் பிரியாணிக்கு போடுற எல்லா ஸ்பைசஸுமே வந்து போட்டுக்கிட்டேன். அன்னாசிப்பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாமே சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ரம்பை இலை, இது வந்து நம்ம கார்டனில் பறித்த ரம்பை இலை தான். நான் வந்து போன மாதம் வந்து நட்டு வச்சேன்ல ஒரு இடத்துல எனக்கு ரம்பை இலை கிடச்சிதுன்னு சொல்லி, அது இப்போ நல்லாவே தலைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுலேருந்து தான் நான் வந்து ரம்பை இலை எடுத்துகிட்ருக்கேன். அதில் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா காஞ்ச மிளகா, ரசத்துக்கு எப்போவுமே நம்ம காஞ்ச மிளகா சேர்ப்போம்ல, அது மாதிரி வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரசத்தை வந்து அதில் வந்து சேர்த்துற வேண்டியதான். நார்மல் ரசத்தை நம்ம கொதிக்க விட மாட்டோம், அப்படியே இறக்கிடுவோம். ஆனால் நண்டு ரசத்தை நல்லா வந்து கொதிக்க விடணும். ஏன்னா நண்டு வந்து நம்ம கொதிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து போட போகிறோம். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ அந்த சைடு நண்டு கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். ஸோ அதில் நம்ம எப்பவும் போல் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். சும்மா எல்லா ஸ்பைசஸுமே பிரியாணிக்கு நம்ம என்னென்ன ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணுவோமோ அந்த ஸ்பைசஸ் தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு இதுலேயுமே ரம்பையில் சேர்த்துருக்கேன்.
சில பேர் ரம்பை இலைன்னா என்னன்னே தெரியல, நீங்கள் என்ன வாழை இலையை பிச்சு போடுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. இது வந்து ரம்பை இலை, இங்கிலீஷில் வந்து பேந்தல் லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து சூப்பரான ஒரு ஃப்ளேவர் ஸ்மெல்லு கொடுக்குங்க. இந்த மாதிரி நான்வெஜ்ஜுக்கும் சரி, பிரியாணி எல்லாத்துக்குமே சேர்க்கும்போது நம்ம ஊர் சைடெல்லாம் அதிகமாக அந்த கல்யாண வீடுகளெல்லாம் சமைக்கிறாங்கல்ல, ஃபங்க்ஷன்ஸில் பெரிய பெரிய சமையல் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் எல்லோரும் வீடுகள்லையும் யூஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் நல்லாயிருக்கும் இந்த ஃப்ளேவர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இலை. ஊர்லேயுமே நான் வந்து மார்க்கெட் போனேன்னா கிடச்சா நான் வாங்கிடுவேன். நம்ம ஊர்களில் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் இந்த இலை. ஒரு இலையே 10 ரூபா 20 ரூபான்னு விற்பாங்க. இங்கே வந்து ப்ரூனையில் வந்து இது காமனாக எல்லார் வீடுகள்லையுமே கிடைக்கும் பரவலாக. இங்கே வந்து $1 ஒரு பண்டில் வாங்கலாம். ஸோ அந்தளவுக்கு இங்கே சீப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் நான் நான்வெஜ்ஜில் எல்லா குக்கிங்லேயுமே நான் சேர்த்துக்கிறது. இப்போ வந்து ரசம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நண்டு நான் எடுத்து வச்சுருந்தேன் ரசத்துக்கு தனியாக. அதை வந்து அந்த கொதிக்கிறதுல போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா நண்டு வேகிற வரைக்கும் ரசத்தை வந்து கொதிக்க விடலாம். தண்ணியாக தான் இருக்கும் இந்த ரசம் வந்து. எங்கள் அம்மாச்சி வந்து ஊருக்கு போயிருப்போம் நாங்கள் பரிச்சை லீவில் வந்து எங்கள் அம்மாச்சி வந்து வயலில் நண்டு பிடிச்சிட்டு வருவாங்க. அவங்க அந்த ரசத்துக்கு அரைக்கும் போதே 2-3 நண்டை வச்சு அந்த அம்மியில் அரைச்சிருவாங்க. நண்டையும் சேர்த்து அரைச்சி வைப்பாங்க. அது இன்னுமே ஃப்ளேவராக இருக்கும். நான் வந்து அரைக்காமையே வந்து போட்டுட்டேன். அது கொஞ்சம் ஃப்ளேவர் கம்மியாக தான் இருந்தது. நம்ம ரசத்துக்கு அரைக்கையிலேயே மிக்சிலேயே ஒரு நண்டையும் போட்டு அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் முகிலுக்கு வந்து பாஸ்தா வேணும்னு கேட்டிருந்தான். ஸோ அதுக்காக அவனுக்கு அந்த ஒரு அடுப்பில் வந்து பாஸ்தா வேக போட்டேன். இந்த சைடு நம்ம கிரேவி பண்ணுறதுக்கு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கியிருந்தோம் இல்லையா, இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு மசாலா வந்து 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் மல்லிப்பொடி வந்து சேர்த்துக்கிறேன். காரம் ரொம்ப சேர்க்கல. காரம் ரொம்ப சேர்த்து அந்த பிள்ளைங்களாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் 1 ஸ்பூன் தான் அளவு. பட் காரமும் சேர்க்காமையும் இருக்கக்கூடாது. காரம் எந்த அளவுக்கு நம்ம உடம்புல சேர்த்துக்கிறோமோ அந்தளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கூடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பிள்ளைங்களை சாப்பிட வைக்கிறது பெரும் பாடாக இருக்கும். அதனால் நாங்களுமே காரத்தை கொஞ்சம் குறைச்சாச்சு. இப்போ அந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த கிரேவியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். நண்டு ரசத்தை விட இந்த மாதிரி செமி கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிடும்போது நண்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து கிரேவி வந்து குக் ஆகிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க நண்டை வந்து சேர்த்துக்கலாம். எல்லா நண்டையுமே சேர்த்தாச்சு. நல்லா அந்த கிரேவியோடு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது. இந்த நண்டுலேயே தண்ணி இருக்கும். ஸோ தண்ணி நிறையா ஊற்றிட்டோம்னா அது குழம்பு மாதிரி ஆயிரும். அப்புறம் அது ரொம்ப நேரம் வற்ற வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து தண்ணியெல்லாம் அதிகமாக சேர்க்கல. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுட்டேன். ரொம்ப நேரமும் குக் பண்ணணும் அவசியம் இல்லை. டக்குனே வந்து நண்டு வந்து குக் ஆயிரும். ஏன்னா ஒன்று க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ க்ளீன் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே சில பேர் நண்டெல்லாம் வாங்கவே மாட்டாங்க.
ஏன்னா இப்போ சில பேர் இதை வந்து பூச்சின்னு சொல்லுவாங்க. நான் காலேஜ் படிக்கும்போது என்னோடய ஃப்ரெண்ட்லாம் ஒருத்தி பூச்சியை போய் சாப்பிடுவாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். அதை பார்த்தா பூச்சி மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடவே மாட்டா அவெல்லாம். எங்கள் ஊர் தான், வந்து சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிடுவா. பட் நம்மெல்லாம் அப்படி கிடையாது, சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டு பழக்கம் தான். ஸோ சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டேன். மட்டை ரைஸு, அதுக்கப்புறம் நண்டு ரசம், நண்டு கிரேவி. ஸோ மட்டை ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும் நான்வெஜ் எதுனாலுமே. ஸோ மட்டை ரைஸ் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாமா, அதாவது 2 வயசு குழந்தைக்கு கொடுக்கலாமா அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. தாராளமாக கொடுக்கலாங்க. இந்த ரைஸ் ரொம்ப ரொம்ப நல்லது ஒயிட் ரைஸை விட. ஆனால் என்னென்னா நல்லா வந்து வேக வச்சிடணும். குழைவாக நல்லா ஆக்கிட்டு மசிச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சத்து பிள்ளைங்களுக்கு. நாங்கள்லாம் கேரளாவில் இருக்கையில் அங்கே உள்ள மக்கள் எல்லாம் மட்டை ரைஸ் தான் சாப்பிடுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா மட்டை ரைஸை நல்லா குழைவாக வடிச்சிட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் குழந்தைகளுக்கு வந்து ஊட்டுவாங்க. ஸோ அதை பார்த்துனா நான் என் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ இந்த வீடியோ வந்து எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எடுத்தது. நாங்கள் வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்து மார்க்கெட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் எதுவும் சாப்பிடல, எல்லோரும் ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு அப்படியே போயிட்டோம். இந்த செங்கோராங் மார்க்கெட்டுக்கு உள்ளே அந்த காய்கறி விற்கிற இடத்துக்கு வந்தோன்னா ஒரு கடையில் வந்து இந்த மீன் தொட்டி வச்சுருப்பாங்க. 3 டேங்க் இருக்கும். அதில் வந்து நிறைய மீன்கள் இருக்கும். ஒரு டேங்க்கில் ஒரு பெரிய மீன் கிடந்தது. அது என்னன்னு தெரியல, காணோம். இப்போ தண்ணி மட்டும்தான் இருந்தது. நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு வந்துமே. ஸோ இந்த டேங்க்கில் நிறைய குட்டி குட்டி ஃபிஷ் எல்லாம் போட்டிருந்தாங்க. கலர் கலராக அழகாக இருந்தது. பச்சை கலர்லலாம் மீன் இருந்தது. நான் பச்சை கலரில் மீனை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். ஊரில் எங்கள் வீட்டில் நாங்கள் டேங்க் வச்சுருந்தோம். இவ்வளோ பெருசு இல்லை, ஒரு சின்ன தொட்டி வச்சுருந்தோம். அதுலேயுமே நாங்கள் நிறைய மீன் வாங்கி போடுவோம். எங்கள் அண்ணனுக்கு இந்த மாதிரி மீன் வளர்க்குறதுலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. எங்கள் அண்ணா, எங்கள் அக்காலாம். எங்கள் அக்கா வீட்டில் இன்னுமே வச்சுருக்கா அவளுமே. இப்போ இல்லை, அதை பராமரிக்க ஆள் இல்லை. நாங்கள் ஊரில் இருந்த வரைக்குமே, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்குமே எங்கள் வீட்டில் இருந்தது.
நல்லா இருந்தா வாங்க.
ஏன்னா அதை வந்து ஒரு 2-3 வாரத்துக்கு ஒரு தடவை அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா மீன் இறந்து போயிடும்.
ஃப்ரூட்ஸ் வச்சிருக்காங்கல்ல, சேல் வச்சுக்கிறாங்க.
அப்புறம் நாங்கள்லாம் மேரேஜ் ஆகி வந்ததுக்கப்புறமா எங்கள் அம்மா அதை கவனிக்கவே இல்லை, மீனெல்லாம் இறந்து போயிடுச்சு. அதோட இப்போ வெறும் தொட்டியாக தான் கிடக்கு. அப்புறம் நாங்கள் கருவாடு வாங்கலான்னு சொல்லிட்டு கருவாடு பாக்கெட்டு ஒன்று வாங்கினோம். கருவாடு கடை இது, எல்லா கருவாடும் இருக்குது பாருங்கள். ப்ரான் இருக்குது, நெத்திலி இருக்குது, அதுக்கப்புறமா அயில மீன் கருவாடு, அப்புறம் இன்னொரு ஒரு மீன் இருந்தது.
வாழைக்காய் இருந்தா வாங்கி
அதுதான் நாங்கள் ஒரு பாக்கெட் வாங்கினோம். $5ன்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் இருந்தது, நிறையா இருந்தது. சரி, அதுக்கப்புறம் பப்பாளி வாங்கலான்னு சொல்லிட்டு நல்லா பார்த்தோன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது.
எவ்வளோமா? பரவாயில்லையே,
அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தம்போது ரொம்ப பழசு மாதிரி இருந்தது.
ரெண்டு பழம் எடுங்க, ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு.
ரொம்ப பழைய பப்பாளியை வாங்கணும்னு வைங்களேன், இனிப்பே இருக்கவே மாட்டேங்குதுங்க. ஒரு மாதிரி கண்டி போன மாதிரி இருக்குது. ரொம்ப காயாகவே பறிச்சிருவாங்க போல், அதில் அந்த ஸ்வீட்டே இருக்கவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் சரி வேறு கடையில் இல்லையா அதை பார்ப்போம் அப்படின்னு. ஆனால் ரேட் வந்து ஒரு கிலோ $1.50 தான் சொன்னாங்க. பரவாயில்ல தான், சூப்பர் மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது இங்கே இந்த மார்க்கெட்டில் கம்மியாக இருக்கும். அப்புறம் புதினா ஒரு $1 வாங்கிக்கிட்டேன். ஸோ இந்த மார்க்கெட்டில் $1 நிறைய கொடுப்பாங்க புதினா.
ஸோ புதினா வந்து நான் செடி வளர்க்கணும்னு சொல்லிட்டு தேடி தேடி கொஞ்சம் கட்டை செடியாக கட்டையாக இருக்கும்ல, நம்ம நட்டு வச்சா வளர்கிற மாதிரி அந்த மாதிரி பார்த்து வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த கடையில் நாங்கள் எப்போவுமே வாங்குவோம் கேரட்டு, தக்காளி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி எல்லாம் இங்கே கிடைக்கும். ஸோ இங்கே கொஞ்சம் காய்கறியோட ரேட்டுகளுமே பரவாயில்லாமல் இருக்கும். ஸோ 2 கிலோ தக்காளி வாங்கினோம். அப்புறமா கேரட் ஒரு 2 கிலோ வாங்கினோம், முட்டைக்கோஸ், அதுக்கப்புறம் பீன்ஸ் எல்லாம் வாங்கினேன். அப்புறம் தேங்காய் வாங்குறதுக்காக தான் மெயினாக வந்தது. தேங்காய் கிடைக்கவே இல்லை. அப்புறம் இந்த கடையில் ஒரு தேங்காய் $1.50 சொல்லியிருந்தாங்க. 4 தேங்காய், 3 தேங்காய் வாங்கினீங்கன்னா $4 தரோம்னு. அதுக்கப்புறம் ஒரு 3 தேங்காய் ஹஸ்பண்ட் தான் பார்த்து எடுத்தாங்க. அப்புறம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப என்னால் வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே முதல் வேலையாக தேங்காவை தான் நாங்கள் கட் பண்ணி பார்த்தோம், முளைச்சிருக்கா இல்லை முளைக்காமல் இருக்கான்னு. ஏன்னா மதியம் லஞ்சுக்கு வந்து இட்லி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தேங்காவை நான் வந்து உடைக்க சொன்னேன். ஆதவ் வந்து ஸ்ட்ரா எடுத்து வந்துட்டான் அது தேங்காய் தண்ணி குடிக்கிறதுக்கு. ஆல்ரெடி போன வாரமே இளநீ குடிச்சு தாண்டா சளி பிடிச்சிருக்கு, இந்த தண்ணி குடிக்க வேணாண்டா அப்படின்னு சொல்லி அப்பா சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறமா மற்ற 2 தேங்காவையும் உடச்சி உடச்சி பார்த்தாரு, நல்லா இருக்கானு. உண்மையாக நல்ல தேங்காவாக இருந்தது. ரொம்ப பெருசாக கிடைக்குங்க எங்கள் புரூனை நாட்டில் தேங்காய். பயங்கரமாக இருக்கும் ஒவ்வொரு தேங்காவும் பார்க்குறதுக்கே. எப்படித்தான் இந்த ஊரில் விளையுது அப்படின்ற மாதிரி தோணும். ஏன்னா இங்கே வந்து நல்ல மழை பெய்யுது பார்த்திங்களா, மண்ணுமே நல்லா வளமான மண், நல்லா மழை பெய்யுது, தீவு வேறையா, அதனால நல்லா விளையும். அதே மாதிரி வாழைப்பழம்லாம் கிடைக்கும், நல்லா மலை வாழைப்பழம்னு சொல்லுவாங்க, நாட்டுப்பழம் அதெல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த காய்கறிகள் தான் நான் எல்லாமே வாங்கினது. வாழைக்காய் ஒரு சிப்பு வாங்கினேன். அதுக்கப்புறம் வாழைப்பழம், முட்டைக்கோசு, கேரட்டு, பச்சை மிளகா, கத்திரிக்காய், அந்த மாதிரி நிறைய காய் வந்து வாங்கினேன். நாங்கள் லேட்டாக தான் போனோம். வெள்ளிக்கிழமை அப்படின்றனால 11:30க்கே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க கடை. ஸோ இருந்த கடைகளில் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். வாழைக்காய் வந்து பஜ்ஜி பண்ணலான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.